Suvenkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியனுடைய பறம்பு மலைக்கும் பாண்டியர்களின் தேசமான மதுரைக்கும் கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. ஆலா பாய்ந்து சென்ற வேகம் காலம்பனை கொஞ்சமா உலுக்குச்சு. நீலனை நோக்கி சீக்கிரமா போகணும், அவனை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி காலம்பன் துடிக்கிறாரு. ஆனா இருளுக்குள்ள நிகழக்கூடிய மோதல்ல உருவங்கள் புலப்படவே இல்லை. அதனால அவர் கையில இருந்த எரியுளிய வீசி எறிய முடியாத நிலையா இருந்துச்சு. ஒரு நிமிஷம் கூட காலம்பனால தாங்க முடியாம குதிரையை விட்டு இறங்கி கீழே ஓடுறாரு. கொஞ்சமும் எதிர்பார்க்காம வெட்டி வீசப்பட்ட தலையொன்னு அவரை கடந்து போய் இருளுக்குள்ள உருண்டு போய் விழுகுது. காலம்பன் அதிர்ந்து போய் நிக்கிறாரு. அந்த சமயம் இருட்டுல இருந்து சீறி வெளியேறி வருது ஆலா அப்படிங்கிற குதிரை. அந்த ஆலாவினுடைய குதிரையின் முதுகுல யாரு உட்கார்ந்திருந்தாங்க அப்படின்னா நீலன். இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். மதுரையையும் மதுரையின் துறைமுகத்தையும் அழித்த திரையர்களும் பரம்பு மக்களும் பரம்பு மலைக்கு திரும்புறாங்க. வெற்றி வாகையோட வந்த 2 நாள்லயே பரம்பு மலையில களை கட்டிச்சு கூத்து. எல்லா திசையில இருந்தும் பரம்பு மலையை நோக்கி அணி அணியா பாணர்கள் வந்தாங்க. கூத்து தொடங்குறதுக்கு முன்னாடி தங்களோட பறைகளை நெருப்புல சூடேற்றினாங்க. சூடேற்றிய பறைய இழுத்தடித்ததும் ஓசையின் வழியா நெருப்பு பரவுச்சு. வைப்பூரை எரித்த நெருப்பு, அருகன்குடியை அழித்த நெருப்பு, யவன நாவாய்களை விழுங்கிய நெருப்பு, களம் தோறும் கனன்ற நெருப்பு. அந்த நெருப்பே இன்னைக்கு பரம்பு மலையில பாடலா மாறுச்சு. நெருப்பினுடைய பாடல் தான் இரவெல்லாம் ஒலித்து கொண்டே இருந்துச்சு. பொறித்துகளை இன்னைக்கு நிலமெல்லாம் இருக்கக்கூடிய பாணர்கள் உமிழ்ந்து கொண்டிருந்தாங்க. பாய்மரங்களை விட உயரத்துல பறந்துகிட்டு இருந்த பாண்டியனின் புகழ் மீது பற்றி எரிஞ்சது நெருப்பு. கருகி உதிரும் புகழின் சாம்பலேந்தி வழியெங்கும் பாட்டு சச்சாங்க அகவன் மக்கள். நீருக்கு மேல ஆடிய நெருப்பின் நடனத்தை நிலமெல்லாம் ஆடி கழிச்சாங்க கூத்தர்கள். வணிகர்களுடைய அச்சொடிவது அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில மக்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. அதனாலேயே இந்த செய்தி மக்களினுடைய செய்தியா மாறுச்சு. சேரனும் சோழனும் கூட இந்த கதை பாடலை அவையில பாட சொல்லி திரும்ப திரும்ப கேட்டாங்க. வேந்தர்களில் முதல் நிலையை அடைந்து விட்டதாக செருக்கிக் கொண்ட பாண்டியன் எரிந்த கதை எல்லாருக்குமே இன்பத்தை மட்டும்தான் கொடுத்துச்சு. கூத்துக்களெல்லாம் இப்போ நிலமெல்லாம் கேலி கூத்தா நிகழ்ந்துகிட்டு இருந்துச்சு. செல்வத்தின் கருநிழல்ல கால் மிதித்து ஆடுனாங்க கலைஞர்கள். ஓடோடிகளும் நாடோடிகளும் தமக்கான பாடலை தன்னுடைய நரம்பெடுத்து மீட்டு பாட ஆரம்பிச்சாங்க.
ஆக்கத்துல கிடைக்கக்கூடிய இன்பம் அழிவிலும் கிடைக்கும். மதுரையில நடந்த இந்த அழிவு தற்செயல் அப்படின்னு தான் எல்லாருமே நம்புனாங்க. ஆனா அங்க எரிந்த தீயிலிருந்து எரியாம வெளிவந்துகிட்டு இருந்துச்சு உண்மை. இது தற்செயல் கிடையாது, தாக்குதல் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. தாக்குனது திரையர் கூட்டம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே அப்பதான் புரிஞ்சுது. திரையர்களோட பரம்பு மக்களும் இருந்தாங்க அப்படிங்கிறது பாணர்களுடைய பாடலா மாறுச்சு. அவ்வளவு காலமும் பரவிய நெருப்பை பற்றிய கதை இப்பதான் நெருப்பா பரவ தொடங்குச்சு. வேள்பாரியினுடைய சீற்றம் கடல் தொட்டு திரும்பியதென தென்பறை முழங்குனாங்க பாணர்கள். நெருப்பை விட வேகமா பரவக்கூடியது இந்த கதை மட்டும்தான். நெருப்பை விட அதிகமா சுடக்கூடியதும் இந்த கதை தான். நெருப்பு கொண்டும் எரிக்க முடியாதது கதைதான். அதனால இந்த கதை பரவறத யாராலையும் தடுக்கவோ எரிவதை நிறுத்தவோ சுடுவதை மறைக்கவோ யாராலையுமே முடியல. இந்த நெருப்பை நீர் கொண்டு அணைக்க முடியாது. ஏன் அப்படின்னா இந்த நெருப்பே நீரின் மீது தான் எரிய தொடங்குச்சு. கடைசி வரைக்கும் நீரினுடைய சாட்சியாகவே எரிந்து தணிஞ்சது. வெஸ்பானியனுடைய உடல்ல படர்ந்த தீய அணைக்கிறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணியும் முடியவே இல்லை. நதியில தள்ளிவிட்டு காப்பாத்தலாம் அப்படின்னு நினைச்சு நெருப்போட நீருக்குள்ள தள்ளுனாங்க. அவன் நீர்ல விழுந்த கொஞ்ச நேரத்துலதான் எரிஞ்சுகிட்டு இருந்த அவனுடைய நாவாய் வெடித்து சரிஞ்சது. வெஸ்பானியன் எரிஞ்சு மூழ்கினானா இல்ல மூழ்கி எரிந்தானா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாம போயிருச்சு. எண்ணிலடங்காத முத்துப்பெட்டிகள் ஏற்றப்பட்ட நாவாய் தான் அது. ஒவ்வொரு வணிகனும் பெரும் மகிழ்வோடு கணக்கில்லாத பொருட்களை வாங்கி கூலம் நிறைத்து புறப்படும் வேளையில நெருப்பு நடனம் நிகழ்ந்ததால களத்திலிருந்த பொருட்களின் அளவு கணக்கிட முடியாததா இருந்துச்சு. சந்தை அழிந்த கதைய வழித்தடங்கள் மறக்காம எடுத்து செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பவும் அதே மாதிரி தான் நடந்துச்சு. ஒரு துறைமுகம் முழுமுற்ற அழிந்த கதைய கடல் வழி பயணித்த கலங்கள் எல்லாமே கொண்டு போச்சு. நாவாய்கள் ஒதுங்கக்கூடிய துறைமுகம் எல்லாம் வைப்பூரினுடைய கரிக்கட்டைகள் கரையொதுங்குச்சு. கடல் இருக்கும் வரை இந்த கதை எப்பொழுதுமே இருக்கும். பாம்பின் தலையை நசுக்கிற மாதிரி வைகையின் தலையில இருந்த துறைமுகத்தை நசுக்கி அழித்தான் வேள்பாரி அப்படின்னு வரலாறும் நிற்கும். வரலாறெங்கும் கேட்டிராத கதையா இது இருந்ததுக்கு காரணம் ஒன்னே ஒண்ணுதான். அது உலகம் இதுவரைக்கும் கேட்காத செய்தியா இருந்துச்சு. நீரின் மீது நெருப்பு 3 நாட்கள் நின்று எரிந்தது அப்படிங்கிற செய்தி தான். அதனால அது பாணர்களின் கற்பனையை தாண்டிய கருப்பொருளா இருந்துச்சு. எரிபொருளே கருப்பொருளா மாறினதால நிக்காம எரிஞ்சது. சுடும் சொற்கள் பற்றி எரிய எரியும் நெருப்பு சொல்லென சுட்டுச்சு. பாடக்கூடிய ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு கதையை பாடுறான். உண்மையிலேயே மதுரையில என்னதான் நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வத்தோட பாரியும் காத்துட்டு இருந்தாரு. மழைக்காலம் முடிஞ்சதும் நிலமெங்கும் இருந்த பாணர்கள் பரம்புக்கு மலையேற தொடங்குவது வழக்கம். இந்த வருஷமும் அப்படிதான் நடந்துச்சு. பரம்பினுடைய தாக்குதலை எழக்கூடிய அலைகளும் வீசக்கூடிய காற்றும் எல்லா இடத்துலயும் பேசி கொண்டிருக்க துள்ளி குதிச்சு மலையேறினாங்க பாணர்கள். நாள் தவறாம எவ்வியூர்ல கூத்து நிகழ்ந்துகிட்டே இருந்துச்சு. கிணை கொண்டு பாடக்கூடிய கிணையர் கூட்டம்தான் வைப்பூரினுடைய கதைய எவ்வியூருக்கு முதல்ல வந்து பாடினாங்க. இந்த தாக்குதல் இவ்வளவு பெரிதா நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறத பாரிக்கும் மத்த எல்லாருக்கும் அன்னைக்குதான் தெரிஞ்சுது. கிணையர் குலத்து பாடகன் தான் வைப்பூரினுடைய பெருமைய சங்கூதும் குரல்ல இழுத்து பாடினான். வைகையினுடைய வாய்முக பகுதி கடலை முத்தமிட்டு பின்வாங்கும் அதனுடைய அழகு, கலங்கள் வந்து நிற்கக்கூடிய வரிசைய ஒருபோதும் சேதப்படுத்தாத காற்று, பாண்டியனின் மகுடத்தில் ஒளிரும் பொன்னிறக்கல் அது அப்படின்னு அதனுடைய பெருமையை சொல்லி முடிச்சதும் இளங்கிணையன் வந்து களமிறங்குனான். இளங்கிணையனான பாடகன் அவன் இறங்குனதும் கிணையர் குல ஆடுவன் கூட்டம் உள்ள இறங்குச்சு. ஆண்களும் பெண்களும் சூழ வலம் வந்தாங்க. கிணைப்பறையினுடைய ஒலி குறிப்பு அவர்களுக்கான நுணுக்கங்களை சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. காலம்பன் பாரிக்கு பக்கத்துல அமர்ந்திருந்தாரு. ஏதோ ஒரு கூத்த பாக்குறோம் அப்படின்ற எண்ணத்துலதான் காலம்பன் உட்கார்ந்திருந்தாரு. ஆனா அந்த கூத்தினுடைய நாயகன் அவர்தான் அப்படிங்கிறது அவருக்கு புரிபடவே இல்லை. நெருப்பின் அகன்றவாய் கலங்களை மென்று தின்ற பொழுது பல்லுக்குள்ள சிக்கி கொண்ட பாய்மரத்தை ஒடித்து உள்ள தள்ளுனா காலம்பன் அப்படின்னு கிணையன் பாடும்போது கேட்டுக்கிட்டு இருந்த காலம்பன் அதிர்ந்து போய் உட்கார்றாரு. கூட்டம் எழுப்பிய உற்சாக ஒலி விண்ணையே தொட்டுச்சு. ஆனா அவங்க பாடக்கூடிய கதையின் நாயகன் தங்களின் கண் முன்னால உட்கார்ந்திருக்காரு அப்படிங்கிறது கிணையர்களுக்கு தெரியாது. வீரனின் வாள் கலைஞனின் சொல்லாக மாறினால் என்னவாகும் அப்படிங்கிறத முதன்முறையா பார்த்துக்கிட்டு இருந்தாரு காலம்பன். எரியொளியால எண்ணற்ற வீரர்களின் உடலை செருகியபடி தோள்ல தூக்கி வந்த காலம்பனின் உடல்வாக இளங்கிணையன் பாடுனப்போ அந்த கூத்தரங்கமே அதிர்ந்து போய் இருந்துச்சு. எழுந்த பேரோசை கிணைப்பறையின் ஓசையை விட விஞ்சி நின்னுச்சு. அகல விரித்த கையால ஒரு முக பறைய ஓங்கி அடித்து பேரொளி எழுப்புவதை போல தன்னுடைய தொடையில் அடித்து ஒலி எழுப்பினாரு Paari. ஆடுவன் கூட்டம் தாக்குதலினுடைய வலிமையை வர்ணிக்க தொடங்கியப்போ பாரியால உட்காரவே முடியல. காலம்பனினுடைய வீர செயல் பரம்பு குடிகளுக்கே பாடம் சொல்லுச்சு. இசையும் கூத்தும் உச்சியில் ஏறி நிற்க பரிமாறப்படும் தாக்குதலின் விபரங்கள் கூத்து களத்தை போர்க்களமாக்குச்சு. சீறி எழக்கூடிய சினம் கொண்டு பகை முடிக்கக்கூடிய ஒற்றை சொல்லோடு பாடலை முடிக்கிறாய் இளங்கிணையன். கூத்து கேட்டவர்களோட ஆவேச உணர்ச்சி எல்லையற்றதா இருந்துச்சு. கூட்டத்துல உட்கார்ந்துட்டு இருந்த திரையர்கள் கண்ணீர் பெருக அந்த கதையை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா தங்களுடைய குலத்தலைவனை பற்றி பாடக்கூடிய முதல் பாடல் தான் இது. காலம்பன் உறைந்து நின்னப்போ எதிர்ல வந்து வணங்கி நிக்கிறாரு Paari. பாடின எல்லா கிணையர்களுக்கும் தங்களுடைய கதையின் நாயகன் இவருதான் அப்படின்னு அப்பதான் புரிய தொடங்குச்சு. காலம்பனை பார்த்ததும் கிணையர்கள் தாங்கள் செய்த தவற உணர்ந்தாங்க. அது என்ன தவறு அப்படின்னா, காலம்பனை விரிந்த மார்பன் அப்படின்னு நாங்க தவறா பாடிவிட்டோம். இவரு விரிந்த மார்பன் கிடையாது, எதிரி தன் இரு கையை எவ்வளவு விரித்து வந்தாலும் அடங்கா மார்பன் அப்படின்னு சொல்லி மறுபாடலை பாடத் தொடங்குனாங்க இளங்கிணையர்கள். இப்படித்தான் தொடங்கிய கூத்து எதுவுமே விடுகிற வரைக்கும் முடிகிறது கிடையாது. அடுத்த நாள் இன்னொரு பாணர் குழு வந்து சேரும். திரும்பவும் வைப்பூர் பற்றி எரியும். கடல்ல கலந்த நாவாய்களின் சாம்பல் கதையெல்லாம் மிதக்கும். இடுக்கையும் உடுக்கையும் அந்தரியும் ஆகுளியும் உருமையும் முழவுமா கருவிகளினுடைய முழக்கத்துக்கு தகுந்த மாதிரி வைகையினுடைய நெருப்பு வடிவம் கொள்ளும். எவ்வியூர் மக்களுக்கும் வந்து சேர்ந்த திரையர் கூட்டத்துக்கும் பெரும் துன்பத்துல இருந்து மேலேற வேண்டிய தேவை இருந்துச்சு. அந்த தேவைய இந்த கூத்துக்கள் தான் இட்டு நிரப்புச்சு. இப்படியே நாட்கள் கொஞ்ச நாள் நகர்ந்துச்சு. திரையர்குடி பரம்பு குடியா மாறுச்சு. திரையர் குலத்தினுடைய மூத்த பெண்ணொருத்தி கூடை நிறைய பழங்களை கொண்டு வந்து கொற்றவையின் முன்னால பரப்பி வச்சா. வழிபாடு தொடங்குறதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய சடங்குதான் இது. வைக்கப்பட்ட பழங்களுக்கெல்லாம் குலநாகினி கண் திறக்க முயன்ற பொழுது தேக்கன் தடுத்து நிற்கிறாரு. கண் திறக்காத பழங்கள் தான் திரையர்களை கொண்டு வந்து சேர்த்துச்சு அப்படின்னு சொல்லி தேக்கன் சொல்றாரு. குலநாகினிக்கு அப்பதான் புரிஞ்சுது. கூட்டத்துக்குள்ள இருந்த அளவனை பக்கத்துல வந்து நிக்க சொல்றா. ஏன் அப்படின்னு அளவனுக்கு புரியல. அளவனை அள்ளி முத்தமிடுறா குலநாகினி. ஏன் அப்படின்னு திரையர்களுக்கு புரியல. அளவனினுடைய கண்ணுல நீல வலயம் பூத்து அடங்குச்சு. கொற்றவைய வணங்கி மண்ணெடுத்து காலம்பனின் நெற்றியில பூசுறார் குலநாகினி. குலவையொலி காட்டையே உலுக்குச்சு. பறவைகளின் படபடப்பையும் மீறி வெளிக்கேட்டுச்சு தேவவாக்கு விலங்கினுடைய குரல். ஓசை அடங்குனதுக்கு அப்புறமா பரம்பின் ஆசான் சொன்னாரு, வழக்கமா 16 குலங்களுக்காக நடைபெறும் இந்த கொற்றவை கூத்து அடுத்த முறை 17 குலங்களுக்காக நடைபெறும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா தெய்வ வாக்கு விலங்கு பழமெடுத்து கொடுத்து தொடங்கும் கதையல்ல திரையர்களின் கதை, தெய்வ வாக்கு விலங்கையே எடுத்து கொடுத்து தொடங்கும் கதை அப்படின்னு சொன்னாரு. அப்படின்னு அவர் சொன்னதுமே குலவையொலி காட்டையே உலுக்குச்சு. திரையர்குல பெண்ணொருத்தி உடல் சிலிர்த்து ஆடத் தொடங்குனா. தூதுவையினுடைய நினைவோடு அருளாட்டம் தொடங்குச்சு. உருமிகள் நரம்ப முறுக்குச்சு. அவள் ஆடக்கூடிய பரப்புக்கேற்ப கூட்டம் விலகி கொடுத்துச்சு. நேரம் ஆக ஆக ஆட்டத்தினுடைய ஆவேசம் அதிகமாச்சு. கைகளை திருகி முறுக்கி தலை சுற்றி நிமிரும் அவளுடைய முகம் எதிர்கொள்ள முடியாததா இருந்துச்சு. பொழுதாகிறத உணர்ந்து ஆடுபவளை நிலை கொள்ள செய்ய குலநாகினி களம் இறங்குனா. திரையர்குல பெண்களின் உடல்வாகு எளிதில் அடக்க முடியாதது. உயரத்துக்கும் உறுதிக்கும் இணையற்றது அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் அருளிறங்கி ஆடக்கூடிய பெண்ணை அணைத்து நிறுத்த யாராலதான் முடியும்? எவ்வளவு முயற்சி பண்ணியும் குலநாகினியால எதுவுமே செய்ய முடியல. கொற்றவை கூத்து நடக்கும்போது மற்ற குல பெண்கள் 2-3 பேர் அருளிறங்கி ஆடினாலும் இறுதியில அடக்கி நிறுத்துறது இந்த குலநாகினி தான். தோற்றத்திலையும் உடல் வலுவிலும் இணையற்றவளான பரம்பின் மூதாயி தான் இந்த குலநாகினி. திரையர் குலத்தின் ஒற்றை பெண்ணை எது செஞ்சுமே நிறுத்த முடியல. பார்த்துக்கிட்டு இருந்த வேளிர் குல பெண்களுக்கு உடலெல்லாம் வேர்க்க ஆரம்பிச்சது. உரிமையினுடைய நீளோசையும் உருண்டோடும் குலவையொலியும் சூழலினுடைய ஆவேசத்தை அதிகமாக்கிக்கிட்டே இருந்துச்சு. நிலைமைய எப்படி கையாள்வது அப்படின்னு யாருக்குமே புரியல. பாரியினுடைய எண்ணங்கள் எங்கெங்கேயோ போய் திரும்பிட்டு இருந்துச்சு. குலங்கள் தாங்கள் அழிந்த கதைகளோடு களமிறங்கி விட்டால் அவங்கள ஒருபோதும் ஆற்றல் கொண்டு நிறுத்தவே முடியாது. அவங்கள நிறுத்துவதற்கான வழிய கதைகளுக்குள்ளதான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சிந்திச்சுட்டு இருந்தப்போ பக்கத்துல இருந்த பாரியினுடைய மனைவி ஆதினி சொன்னா, சூலி வேலை வணங்கி ஆண் வெத்தலைய கொண்டு வந்து அரங்கத்துல வையுங்க, ஆவேசம் தணிஞ்சு அமைதி அடைவா தூதுவை அப்படின்னு சொல்லி சொல்றா. குரல் கேட்டு அதிர்ந்து போய் நிக்கிறாரு Paari. செய்வதறியாது திகைத்து கொண்டிருந்த அரங்கம் ஆதினியனுடைய குரலை இறுக பற்றி நின்னுச்சு. கொஞ்ச நேரத்துல ஆண்வத்தலைய கொண்டு வந்து பாரியோட கையில கொடுக்கறாங்க. சூலி வேலை நினைச்சபடி அரங்கின் நடுவுல ஆண்வத்தலைய வச்சு வணங்கி நிக்கிறாரு Paari. கொற்றவையின் முன்னால அடங்கி அமர்ந்து போனா தூதுவை. புதிய மரபுகள் உருவாகிட்டு தான் இருக்கு. குலங்கள் அழிபட்டு பரம்புக்கு வந்து சேர்ந்தப்போ இப்படித்தானே நம் முன்னோர்கள் மரபுகளை உருவாக்கி இருப்பாங்க அப்படின்னு பெரியவங்க பேசிக்கிட்டாங்க. மலை மக்களோட எந்த ஒரு குடியும் இனி தனித்து வாழ முடியாது. குடிகளை இணைச்சு நாடாக்காம விட்டுட்டோம். நாட்டினுடைய அமைப்புகளை உருவாக்காம இனி எந்த குடியும் தப்பி பிழைக்காது அப்படிங்கிற எண்ணங்கள் உருவானப்பதான் தப்பி பிழைத்த குடிகள் எதுவுமே இல்லை அப்படின்னு நிலை உருவாகிருச்சு. பரம்பு மட்டுமே நமக்கு மிஞ்சி இருக்கக்கூடிய ஒரே இடம். இத என்னைக்குமே காத்து நிற்பாங்க என்னுடைய குலத்துவங்க அப்படின்னு ஆவேசத்தோட சூளுரைக்கிறாரு காலம்பன். பரம்பு மலையில நாள்தோறும் இப்படி மதுரை பற்றி எறிந்த கதையை பத்தி பாணர்கள் பாடிக்கிட்டே இருந்தாங்க. சேரனினுடைய அவையிலையும் இந்த வைப்பூர் எறிந்த கதை பாடப்பட்டுச்சு. உதியன் சேரலினுடைய கன்னங்கள் பூரிப்புல சிவக்கும் அளவுக்கு வைப்பூர் நெருப்பு அவ்வளவு சுகம் கொடுத்துச்சு. குளிருக்காக நெருப்பை அணைத்து மகிழ்வதை போல மகிழ்வுக்காக நெருப்பை இடைவிடாது அணைத்து கிடந்தான் இந்த உதியன் சேரல். சேரனினுடைய அவையில பாணர்களின் போட்டி பாடல்கள் தினமும் நடந்துகிட்டே இருந்துச்சு. கூலங்கள் எரிவதைப் போல கலங்கள் எரிந்தன அப்படின்னு ஒருத்தன் பாடுறான். நீரிலே மூழ்கும் வேளத்தின் கருமையேறிய முதுக போல கருகிய நாவாயின் அடிமரங்கள் ஆத்துல புதஞ்சது அப்படின்னு சொல்லி இன்னொருத்தன் பாடினான். பாண்டியனினுடைய பதாகையில பறந்துகிட்டு இருந்த மீன்கள் எரிந்த நெருப்பின் சூடு தாங்காமல் ஆற்றின் நீரிலே செத்து மிதந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னு இன்னொருத்தன் பாடினான். கடைசியா பாடினவன் பாடலை எப்படி முடிச்சான் அப்படின்னா, பாண்டியன் இனி சுடப்பட்ட மீன் அப்படின்னு சொல்லி பாடுறான். இப்படி சேரனினுடைய அவையில ஒவ்வொரு நாளும் பாணர்கள் கூட்டம் கூட்டமா போய் வைப்பூர் பற்றி எறிந்த கதையை பத்தி பாடுறாங்க. மறுநாள் கூத்து கலைஞர்கள் சேரனினுடைய அவையில நுழையிறாங்க. பொருட்கள் ஏற்றப்பட்ட கலங்கள்ல பற்றிய நெருப்பு என்ன வாசனை கொண்டிருந்தது அப்படிங்கிறத ஒரு பாணன் விளக்கி பாடினா. களங்களின் வடிவத்தையும் நெருப்பின் வேகத்தையும் பாடுவதை விட்டுட்டு எரிந்த பொருட்களை நினைவுபடுத்தியதற்காக பெரும் பொருளை பரிசா கொடுத்தான் உதியஞ்சேரல். அதுக்கப்புறம் வைப்பூர்ல எரிந்த நெருப்பின் வாசனை சேரனின் அவையில நாள்தோறும் மணக்க தொடங்குச்சு.
சந்தனமும் அகிலும் எண்ணற்ற வாசனை பொருட்களும் இருந்த பிற கலங்கள் எரியும் பொழுது எழுந்த வாசனைய விவரித்து கூறிச்சு பல பாடல்கள். மிளகும் பாக்கும் கருகிய வாசனைய பாடிய கூத்தனுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தாரு சேரன். அரிசந்தனமும் லவங்கமும் பாதி எரிந்து மூழ்கிய பொழுது எழுந்த வாசனை பத்தி ரொம்ப நுட்பமான குறிப்ப பாடினி ஒருத்தி பாடுனா. அவளுக்கு உதியஞ்சேரல் கொடுத்த பரிசு பொருட்களை பத்தியே இன்னொரு பாடல் உருவாகி இருந்துச்சு. சேரனினுடைய தலைநகரான வஞ்சி முழுக்க வைப்பூரினுடைய வாசனையே மிதந்துகிட்டு இருந்துச்சு. ஆனாலும் உதியஞ்சேரலுக்கு ஆசை அடங்கவே இல்லை. ஒரு கட்டத்துல கூத்தர்களினுடைய வாய்மொழி சலிக்கவே வணிகர்களுடைய நேரடி கதறல் அவனுக்கு கூடுதல் மகிழ்ச்சியா இருந்துச்சு. துறைமுகத்துல வந்து இறங்கக்கூடிய ஒவ்வொரு வணிகனும் ஒவ்வொரு கதையோட வந்து இறங்குறான். பெருவணிகன் அப்படின்னு இருமாப்பு கொண்ட பலரோட கதை வைப்பூரோட முடிவுக்கு வந்துச்சு. சாத்துக்களினுடைய தலைவனான சூழ்கடல் முதுவன் இனி எந்த துறையிலையும் தலை நிமிர்ந்து நுழைய முடியாது. அது மட்டும் இல்லாம பாண்டியனுக்கு பெண் கொடுத்ததால சாத்துக்களின் தலைவனுக்கே இந்த கதி அப்படின்னு அவனுடைய பெயர் கடல் போல நிலை கொண்டிருந்துச்சு. அழிந்த நாவாய்களுக்கும் கலங்களுக்கும் உரிமையாளர்கள் இழப்பை பற்றி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஏற்பட்ட இழப்பு அளவிட முடியாததா இருந்துச்சு. எல்லாம் அழிந்தது அப்படின்னு பல வணிகர்கள் கதறியபடி கடலுக்குள்ள போயிட்டாங்க. ஒவ்வொருத்தருடைய கதையையும் கேட்டு உள்ளுக்குள்ள மகிழ்வோடு அரண்மனை திரும்பினாரு உதியஞ்சேரல். துறைமுகம் வந்திறங்கிய வணிகர்கள் எல்லாருமே அழிந்த கதையைத்தான் திரும்ப திரும்ப சொன்னாங்க. யவன கப்பல்ல பயணம் செஞ்ச மொழிபெயர்ப்பாளன் ஒருத்தன் அழிந்த கதையை மட்டும் இல்லாம அழித்தவர்களுடைய கதையையும் சேர்த்து சொன்னான். அவன் ஹிப்பாலசினுடைய நாவாயில பணியாற்றியவன். பாண்டிய மன்னனின் பரிசாக முசுகுந்தர் கொடுத்த புதிய அடிமைகளை கப்பலினுடைய மேல்தளத்துல ஏற்றியதிலிருந்து அவன் கதையை தொடங்கினான். நடந்ததை எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறான். கதையை கேட்ட உதியஞ்சேரலினுடைய செவிகள்ல பொறித்துகளை உமிழ்ந்தவன் அவன்தான். வாய் பிளந்து கேட்டுக்கிட்டு இருந்த உதியஞ்சேரல் அதுக்கப்புறம் வாய் மூடி அமைதியாகத்தான் இருந்தான். ஏன் அப்படின்னா பாரிதான் இத்தனையும் செஞ்சான் அப்படிங்கிறது அவனால நம்பவே முடியல. அதுக்கப்புறமா உதியஞ்சேரல் யார்கிட்டயுமே கதை கேட்கவே இல்லை. ஆனாலும் அது வரைக்கும் அவன் கேட்ட கதைகள் எல்லாம் அவனை விடவே இல்லை. வைப்பூர்ல எரிந்த நெருப்பின் சூடு வஞ்சிமா நகருக்கும் பரவுச்சு. நெருப்பு சுடத் தொடங்குச்சு. இவ்வளவு நாளும் எல்லாருக்கும் சுகமாயிருந்த நெருப்பு இப்போ எல்லாருக்குமே சுட தொடங்குச்சு. ஏன் அப்படின்னா பரம்பு மலை இருக்கக்கூடிய இடத்துக்கும் வைப்பூர் இருக்கும் இடத்துக்கும் எந்த தொடர்புமே கிடையாது. நிலப்பரப்பால தொடர்பே ஏற்படுத்தி கொள்ள முடியாத பகுதியையே முற்றிலும் அழித்துள்ளான் Velpari அப்படிங்கிற கதை அவங்களுக்கு அப்பதான் புரிய ஆரம்பிச்சது. அதுவும் சின்னஞ்சிறு படைய மட்டுமே அனுப்பி நாள்தோறும் சேரன் கேட்ட கதைகள் புதிய புதிய சான்றுகளை அவனுக்குள்ள இருந்து எடுத்து கொடுத்து கொண்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்துல தனக்கு தானே எரிய தொடங்குனா. பதற்றம் கூட ஆரம்பிச்சது. பரம்புமலை நோக்கி பாதையை உருவாக்கக்கூடிய திட்டம் ஏறக்குறைய முடியக்கூடிய தருவாயில இருந்துச்சு. ஒன்னு ரெண்டு கிடையாது, பல முனைகள்ல இருந்தும் அடற்காட்டை கிழித்து சேர வீரர்கள் உள்ள நுழைஞ்சிருக்காங்க. ஏற்கனவே வகுத்த திட்டப்படி படைகள் புறப்பட வேண்டிய நாள் ரொம்ப பக்கத்திலேயே இருந்துச்சு. ஆனா படுக்கையில கிடந்த உதியன் சேரலினுடைய உடற் சூடு அளவிட முடியாததா இருந்துச்சு. இங்க சேரன் எப்படி இருக்கும்போது அங்க சோழன் கதையை கேட்டு மகிழ்ந்தபடி இருந்தாரு செங்கண சோழன். திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே சோழ பேரரசனாக பட்டம் சூட்டப்பட்டவன் தான் இந்த செங்கன சோழன். அவருடைய தந்தையான சோழவேலன் மகனின் மீது அளவு கடந்த நம்பிக்கையோட இருந்தாரு. முதல்ல செங்கன சோழனுக்கு தான் பொற்சுவைய பொண்ணு கேட்டிருந்தாங்க. எல்லாம் நல்லபடியா முடியும் அப்படின்னு சோழவேலன் நம்பிட்டு இருந்தப்பதான் குலசேகர பாண்டியன் முத்துக்களை உருட்டி விட்டு விளையாட தொடங்கினாரு. சூழ்கடை முதுவனினுடைய சொற்கள் உருளக்கூடிய முத்துக்களை மிதிச்சு சரிவு கண்டுச்சு. மன ஒப்பந்தம் பாண்டியர்களோடு அப்படின்னு முடிவாச்சு. உள்ளுக்குள்ள அவமானத்தை உணர்ந்தபடி இருந்த சோழவேலன் அதை வெளிக்காட்டிக்காம அமைதியா இருந்தாரு. இயல்பிலேயே தங்களை விட சேரர்களும் பாண்டியர்களும் வலிமையோடு இருக்கிறாங்க அப்படின்னு சோழனுக்கு நல்லாவே தெரியும். அந்த வலிமைக்கு தலையாய காரணமா இருக்கிறது இந்த வணிகம்தான். அதனாலதான் வணிகர் குலம் நோக்கி அவன் பெண் பார்க்க தொடங்கினாரு. ஆனா நிலைமை கைமீறி போய் பாண்டியர்களுக்கு சாதகமா மாறுச்சு. திருமண செய்தி வந்துகிட்டே இருந்துச்சு. அவமானங்களை கடக்க ரொம்ப பெரும்பாடா இருந்துச்சு. மாத கணக்குல இருந்த அவமானத்தை வந்து சேர்ந்த இந்த ஒற்றை செய்தி துடை தெரிஞ்சது. நினைச்சு வைப்பூர்ல எரிந்த நெருப்ப நினைச்சு நினைச்சு சோழவேலன் ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்தாரு. ஒரு துறைமுகமே அழிஞ்சுதா, ஒரு துறைமுகமே அழிஞ்சுதா, எப்படி எப்படின்னு திரும்ப திரும்ப பாணர்களை கேட்டான். செங்கண சோழன் தந்தையினுடைய அறைக்குள்ள போறான். உடனிருந்தவங்களை கூட இருந்த எல்லாரையும் வெளியே போக சொல்லி சொல்றான். மகிழ்ந்து கிடக்கக்கூடிய தந்தையை பார்த்து செங்கன சோழன் கேட்டான், பாண்டியன் எரிந்ததற்கே இவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறீர்களே, பறம்பு எரிந்தால் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அதிர்ந்து போய் நிக்கிறாரு சோழவேலன். மகனினுடைய ஆற்றல் அவருக்கு நல்லா தெரியும். அதனாலதான் இவ்வளவு சின்ன வயசுல முடிசூட்டணுமா அப்படின்னு எல்லாருமே தயக்கம் காட்டுனப்போ துணிந்த செங்கண சோழனுக்கு அரசு பதவி கொடுத்தாரு. அதிர்ச்சியிலிருந்து மீளாம சோழவேலன் கேக்குறாரு, முடியுமா மகனே அப்படின்னு சொல்லி. இது நாள் வரைக்கும் வினாவுக்கு விடையில்லாம இருந்த இப்போ அதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். எப்படி?
நம்மளையோ நம்மளுடைய முயற்சியை பத்தியோ பாரிக்கு இன்னும் தெரியல. இனிமேலும் அவனுக்கு தெரிய போறதில்ல. ஏன் அப்படின்னா அவனோட முழு கவனமும் திசை திரும்பி விட்டது அப்படின்னு சொல்லி சொல்றான். அவன் சொல்ல வர்றத ஒத்து கவனிச்சுக்கிட்டே இருக்காரு சோழவேலன். ஏற்கனவே அவமானப்பட்டு நிற்கும் சேரனும் புதிய அவமானத்தோட நிற்கக்கூடிய பாண்டியனும் இப்போ ஒன்றிணைவாங்க. பறம்பினுடைய கீழ் திசையிலிருந்தும் மேற்கு திசையிலிருந்தும் இவங்களோட படை நகர ஆரம்பிக்கும். இரு பெரும் பேரரசுகளினுடைய தாக்குதலை முழு மூச்சோட எதிர்த்து வலிமையோட போர் புரிவான் Paari. அப்போ ஆள் அரவமற்று கிடக்கும் பறம்பின் வடதிசை மலைகளுக்கிடையே நம் படைகள் நகரும் ஓசைய அவன் உணரப்போவதே இல்லை அப்படின்னு சொல்லி செங்கனச்சோழன் சொல்றான். கண்ணிமைக்காம இருந்த சோழவேலன் அப்பதான் தலை குலுக்கி நினைவு மீண்டு பார்க்கிறாரு. நான் தாக்க போவது பறம்பின் தலைநகரையோ பாரியையோ அல்ல அப்படின்னு சொல்லிட்டு செங்கனச்சோழன் தன்னுடைய இருக்கையை விட்டு எந்திரிச்சு நிற்கிறாரு. அவனுடைய சொற்களால கட்டப்பட்டிருந்த சோழவேலனும் இழுபட்டு எழுந்து அவன் பின்னாடியே போறாரு. நாட்டை ஆள்பவர்கள் காட்டை ஆள நினைக்கும் மூடத்தனத்தை சேரனும் பாண்டியனும் செய்யட்டும். நான் ஆள்வதற்கு பரம்பில் எதுவும் இல்லை, ஆனால் அடைவதற்கு ஒன்று இருக்கிறது, அதனை நான் அடைந்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி செங்கனச்சோழன் சபதம் எடுக்கிறான். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சோழனின் அரண்மனையிலிருந்து நான் Manonmani Murugesan.